இந்த வரேன், இந்த வந்துட்டேனே, இந்த வரேன் வரேன். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எப்படி இருக்கிறீங்க? பேட்டி எடுக்கணுமா?
இன்ஷா அல்லாஹ் வாங்க, வந்து எடுத்துக்கிறீங்க. சிறப்பாக வெயிட் பண்றேன்.
சரி, ரைட், ஓகே.
செக்யூரிட்டி புலி முத்தவலி வர்றா, எடுங்க. செக்யூரிட்டி புலி வருக வருக வர இருக்கிறோம். செக்யூரிட்டி புலி.
அஸ்ஸலாமு அலைக்கும், வாங்க. ஆமாம்.
அல்லாஹ் இருக்கட்டும், அதிரி மனுஷன்.
தம்பி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
பார்த்து கஞ்சியில்
பார்த்துக்கிறேன், பார்த்து தான் போகிறேன்.
இந்தாயா. இந்தாயா. இந்தாயா.
என்ன சரி. சொல்லுங்க.
இன்ஷா அல்லாஹ், ஒவ்வொரு வருடமும் இந்த இப்ராஹிம் பள்ளிவாசல் சிறப்பாக 30 நோம்பும் இந்த 6 நோம்பு ஐயா நோம்பும் ரொம்ப சிறப்பாக வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இனிமேல் வரக்கூடிய காலங்களெல்லாம் நல்லா சிறப்பாக அது இதாக நடத்துறதுக்காக எல்லாம் எல்லாரும் வந்து கலந்து கொண்டு எல்லாரும் வந்து உதவியும் பண்ணிக்கிடுங்க.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். ஆமாம்.
நீ சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். அதான் இந்த 30 நோம்பு முடிந்து 6 நோம்புக்கு சிறப்பாக நம் பள்ளி நடந்து கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் யார் யாருக்கெல்லாம் இதெல்லாம் உதவி செய்தார்களோ அவர்கள் ஹயாத்தை நீளமாக்கி நல்ல சொத்தை கொடுப்பான் அல்லாஹ். மேல் மேலும் சிறப்பாக நடக்கிறதுக்கு எல்லாரும் பொருள் உதவி செய்தவருக்கும் உடல் உதவி செய்தவருக்கும் எல்லாம் அல்லாஹ் நன்மையை கொடுத்து ஈருலக வெற்றி அல்லாஹ் கொடுப்பானாக.
எல்லாரும் ஒத்துழைக்க வேண்டியது.
ஹயாத்தை நீளமாக்கி நல்ல சொத்தை கொடுப்பானா. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
ஆ சரி சரி.
பரக்காத்துஹு. இது வந்து நம்ம இப்ராஹிம் பள்ளி தண்ணி தொட்டி பக்கத்தில் இருக்கக்கூடியது.
இப்ராஹிம்
இது வருஷம் வருஷமாக கடந்த ஒரு 4-5 வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க. அது குறிப்பாக வந்து 30 நோன்பு முடிஞ்சதுக்கப்புறம் 6 நோன்பு ஐயா ரொம்ப மிக சிறப்பாக பண்ணுறோம். இந்த கமிட்டிங்களுக்கு நம்ம இன்ஷா அல்லாஹ் துவா செய்யணும், வருட வருடம் செய்யணும். இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கும் துவா செய்யணும். எல்லா ஊர்லேயும் அவங்களுக்கு வந்து இது வருகிறது. இன்றைக்கி வந்து கடைசி நோம்புனால இந்த கூட்டத்தையும் நல்லா வருது இன்ஷா அல்லாஹ். அவங்களுடைய வசூலும் அவங்க வந்து எல்லாம் கமிட்டி மூலியமாக எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க இன்ஷா அல்லாஹ். ஆனால் அடுத்த வரக்கூடிய காலங்களை அவங்களுக்காண்டிய அதிகப்படுத்தணும். அதுக்காண்டிய துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அது சொல்லாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் அஸ்லம். இந்த இப்ராஹிம் பள்ளி தண்ணி தொட்டி பக்கத்தில் உள்ள வந்து இவங்க வந்து மிக சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ 30 நோன்பு முடிஞ்சு 6 நோன்பு ஐயாம்பு ரொம்ப மகிழ்ச்சியோடு கொண்டாடி இருக்காங்க. இதில் வந்து எல்லாரோடைய ஒத்துழைப்பும் தர்றாங்க. எல்லாரும் வந்து நிதி உதவி அளிக்கிறாங்க இன்ஷா அல்லாஹ். அவங்களுடைய கமிட்டிகளுக்கு இன்ஷா அல்லாஹ் நம்ம துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
எல்லாம் நோன்பு திறக்கிறாங்க.
பரக்காத்துஹு.
ஃபர்ஸ்ட்லையும் பேசுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. 2025ஆம் ஆண்டு 6 நோன்பு நிறைவு நாள் சிறப்பாக வெகு சிறப்பாக முறையில் நடைபெற்று முடிந்தது. இன்ஷா அல்லாஹ் வர வருடம் இது போல சிறப்பாக நடைபெற எல்லா வல்ல இறைவன் நம்மளுக்கு நல்லபடியாக நாடுவான். அல்லாஹ் உதவி செய்வான்.
Okay okay okay.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் 6 நோன்பு வந்து இன்னையோட நிறைவு பெறுது. முக்கியமாக வந்து இப்ராஹிம் பள்ளியில் வந்து ஒவ்வொரு வருஷமும் 6 நோன்பு வந்து சிறப்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. அதுக்காண்டி எல்லாம் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். 6 நோன்பு வரக்கூடிய வருடங்களை எல்லாரும் பிடிக்கிற மாதிரி நியத்து வைங்க இன்ஷா அல்லாஹ்.
எல்லாரும் கலந்து கொள்ளுங்க.
ஆமாம்,
அஸ்ஸலாமு அலைக்கும்.
اللهم صل على سيدنا محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. اللهم.
இந்த லைட்டு கிடையாதுங்க, லைட் இல்லை. இந்த லைட்டை போட சொல்லுங்க.
இது இந்த கூட.
இந்த லைட்டு எங்க? லைட்டு இல்லை, லைட்டு இல்லை.
அப்படியே ஓரலா.
லைட்டு போட்டீங்கன்னா சரியில்லை, பல்பு மாற்றணும் மாற்றணும் மாற்றணும்.
அந்த வேங்கி அகமது வேங்கி இல்லையா? அகமது கொடுத்துட்டு அகமதுக்கு அகமது கொடுத்தாச்சா?
கிடையாது.
அவர் வருவார், நீ போ, கிளம்பு, நீ கிளம்பு, அவர் வருவார், நீ போ.
தம்பி, போ, போ, அங்கிட்டு போயிரு.
வாங்க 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 தம்பி, தம்பி போடா போடா, ரைட்டா போடா.
அங்கிட்டு போயிரு.
இந்த குடி.
ஆ,
அந்த குடி இழுங்க, குடி இழுங்க. இழுத்துக்க இழுத்துக்க முன்னாடி அந்த வெயிட் போய் போடா. அந்த எடுத்து கொடுங்க.
வாங்க வாங்க வாங்க, தம்மா.
சரி, சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் தம்பி.
பஷீரு.
எடுத்துருவோம்.
சொல்றேன் சொல்றேன், இதை எடுத்து கையில் எடுத்துக்க.
அங்க இருக்கு வாளில.
டீ, டீயை குடிங்க, டீயை குடிங்க. எல்லாருக்கும் டீ இருக்கு.
இப்போ இதை மட்டும் ஒன்று எடுத்துருவோம், இதை மட்டும் எடுத்துருவோம்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.